திராவிட இந்த திருட இருக்கிற வரை கல்லு மதுவாதான் இருக்கும், டாஸ்மார்க் சரக்கு விற்பனைக்கு இருக்கத்தான் செய்யும். இதை ஒழிக்கணும், ஒழிக்கணும், வேற வழி இல்லை. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தடை செஞ்ச மாதிரி, அதை தடை செஞ்சதை அதை நீர் உடச்சு நொறுக்குன மாதிரி இதை நொறுக்கணுன்ட்டு என் ஊர்ல கல்ல இருக்கணும் சொந்தக்காரன் புறம் பிடிச்சிட்டு போயிட்டான், போலீஸ் ஸ்டேஷனே இருக்காதுன்ட்டு தகர்த்தெறிஞ்சிருவேன் பார்த்துக்கிட்டேன். சேகர் பாபுக்கு என் தாய்மொழியில சொல்லணும்னு என்ன வேத்தி கிடக்கு? அவனுக்கு என்ன நேத்தி கடை? அவர் தாய்மொழி அது இல்லை. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? நீ அங்க குடமுழுக்கு நடத்து, நான் அங்க பக்கத்துல நடத்துறேன். ஆடு மாடுகளின் மனச்சான்று உரையை உங்கள் மகன் பேசுறேன். அதுல அவன் சரியா வரல, நானே 2000 3000 ஆடு மாடுகளை திரட்டிக்கிட்டு வாங்கருவாளோட, இப்ப பாளையருவாளோட, அப்புறம் வாங்கருவாளோட மேய்க்க போவேன். எவன் குறுக்க வருவான்னு பார்ப்போம். எத்தனை விதமான சிலம்பு இருக்கோ அத்தனை விதமான சிலம்பையும் கத்த வேணாம். குறுக்க வேணா வந்தா என்ன குறுக்கு ஒடிஞ்சு போயிடும், பார்த்து பண்ணிக்கணும். ஏன்னா எவனும் எனக்கு அழைக்க மாட்டான், செய்தி போட மாட்டான். அண்ணே என்னை கிள்ளிட்டான், அண்ணே என்னை நோண்டிட்டான். வரல. 24 மணி நேரமும் புத்தகமும் நானும் இருப்பான். பக்கத்துல ஒரு ஏடு இருக்கு, ஒரு பேனா இருக்கு, நான் பாட்டுக்கு எழுதுவேன். மண்டை நிறைய சேர்த்துக்கிட்டு இங்க வந்து பூரா பேரும் கொண்டு எடுத்துக்குவேன். இப்ப நானும் என் தம்பியில முடிவு பண்ணிட்டோம், தீ குளிக்கிற போராட்டம். ஏன்னா சீமானுக்கு பேர் வந்துரும்னு பல பேரும் தீ குளிச்சு சாவான்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
இதனால உங்களுக்கு விளங்க, நாங்க ஒன்னும் புதுசா இல்லை. அன்றிலிருந்து இது என்னோட இணைந்து இருக்குது. இந்த பனை, இந்த ஆடு மாடு வளர்த்தல், வேளாண்மை செய்தல் எல்லாம் ஏதோ புதுசா நான் செய்யறேன்னு. திராவிட இந்த திருட இருக்கிற வரை கல்லு மதுவாதான் இருக்கும், டாஸ்மார்க் சரக்கு விற்பனைக்கு இருக்கத்தான் செய்யும். இதை ஒழிக்கணும், ஒழிக்கணும், வேற வழி இல்லை. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தடை செஞ்ச மாதிரி, அதை தடை செஞ்சதை அதை நீர் உடச்சு நொறுக்குன மாதிரி இதை நொறுக்கணுன்ட்டு என் ஊர்ல கல்ல இருக்கணும் சொந்தக்காரன் புறம் பிடிச்சிட்டு போயிட்டான், போலீஸ் ஸ்டேஷனே இருக்காதுன்ட்டேன். தகர்த்தெறிஞ்சிருவேன் பார்த்துக்கிட்டேன். வேற ஏதாவது வேலை செய்ய. இப்ப ஒவ்வொன்னா செய்யறேன். இந்த வாரம் ஒண்ணு ஒன்னா செய்யறேன். நீ கல் இறக்கிருக்கேன். நேத்து இந்த தைப்பூசத்துக்கு நீ வந்து எங்க திருமுருக பெருமானுக்கு தமிழ்ல குடமுழுக்கு செய்யின்னு இருக்கேன். செய்ய மாட்டான். சேகர் பாபுக்கு என் தாய்மொழியில சொல்லணும்னு என்ன வேத்தி கிடக்கு? அவனுக்கு என்ன நேத்தி கடை? அவர் தாய்மொழி அது இல்லை. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? நீ அங்க குடமுழுக்கு நடத்து, நான் அங்க பக்கத்துல நடத்துறேன். அதே என் முருகனை வச்சு, அதே 76 குடத்தை வச்சு, என்னுடைய ஓதுவார்களை வச்சு, என் தாய் தமிழ்ல என் பாட்டனுக்கு, என் முருக பெருமானுக்கு நான் மந்திரம் சொல்லி ஓதுறேன். அந்த முருகன் தன்மானமிக்க தமிழ் மகனா என் தாத்த என் பாட்டன் பேரனோட நிக்கிறா, ஊரானோட நிக்கிறானான்னு பாத்துருவோம். எவனோட என் பாட்டன் நிக்கிறான்னு பாத்துருவோம். பாத்துருவோம், வா வா அன்னைக்கு பாத்துருவோம். அது மாதிரி அடுத்தது ஆடு மாடுகள் மேய தடை போடுறான். கால்நடைகளுக்கு மேய்ச்சல் இடம் கிடையாது. மலையை வெட்டி என் தாயின் மாரை அறுத்து விற்கிற அந்த அயோக்கிய குவாரிங்கிற பேர்ல என்னோட ஆடு மாடுகள் அந்த மலை அடிவாரத்துல மேய தடை போடுறான். வனச்சட்டம்னு பாதுகாப்பு சட்டம்னு போட்டு என்னுடைய சொந்தங்கள் ஆடு மாடை மேய்க்க போகும்போது அவமானப்படுத்தி திருப்பி விரட்டுறான், வழக்க போடுறான். அப்ப என்ன பண்றது? நான் ஆடு மாடுகளின் மாநாடு போடுறேன் இந்த ஜூலை 10ஆம் தேதி.
ஆடு மாடுகளின் மனச்சான்று உரையை உங்கள் மகன் பேசுறேன். அதுல அவன் சரியா வரல, நானே 2000 3000 ஆடு மாடுகளை திரட்டிக்கிட்டு வாங்கருவாளோட, இப்ப பாளையருவாளோட, அப்புறம் வாங்கருவாளோட மேய்க்க போவேன். எவன் குறுக்க வருவான்னு பார்ப்போம். ஏய், எத்தனை விதமான சிலம்பு இருக்கோ அத்தனை விதமான சிலம்பையும் கத்த வேணாம். குறுக்க வேணா வந்தா குறுக்கு ஒடிஞ்சு போயிரும், பார்த்து பண்ணிக்கணும். அங்க ஆடு மாடுகளை மேய்க்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்றேன், ஒவ்வொன்னா செய்யறேன், ஒவ்வொன்னா செய்யறேன். ஒன்னும் இந்த இது இருக்கு, எனக்கு ஒன்றும் வேற வேலை இல்லை. யாரோ சொன்னாரு அது வழக்குன்னு. எனக்கு தேர்தல்லாம் 6வது 7வது கடமை தான். முதல்ல இதுதான் உலகத்திலே எனக்கு மகிழ்ச்சியானது எதுன்னு கேளு, சிறையில் இருக்கிறது தான். ஏன்னா எவனும் எனக்கு அழைக்க மாட்டான், செய்தி போட மாட்டான். அண்ணே என்னை கிள்ளிட்டான், அண்ணே என்னை நோண்டிட்டான், வரல. 24 மணி நேரமும் புத்தகமும் நானும் இருப்பான். பக்கத்துல ஒரு ஏடு இருக்கு, ஒரு பேனா இருக்கு, நான் பாட்டுக்கு எழுதுவேன். மண்டை நிறைய சேர்த்துக்கிட்டு இங்க வந்து பூரா பயிலும் கொண்டு எடுத்துடுவேன். <laughs> இப்பவே கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லை. அந்த காவலர் கெஞ்சுவாரு, ஐயா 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 ஐயா, நீங்க கொஞ்சம் தூங்கிட்டியா, காலையில எந்திரிச்சு படிக்கலாம் இல்லைங்க ஐயா. ஏயா அப்படின்னு. காலையிலயும் படிக்கணும், இப்பவும் படிக்கணும். உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா அப்படி ஓரமா அங்க போய் இருந்து தூங்குங்க. ஒரே ஒரு காவலரை எனக்கு போடுவான். அவரையும் மேல அன்பு, அவருக்கு வேற ஆள் இல்லை. ஐயா ஐயா நீங்க கொஞ்சம் சாப்பிட்டு படிக்கலாம் இல்லைங்கய்யா. என்னை பெற்ற தாயோட இப்படி எல்லாம் கருணையா பார்த்துக்கிட்டு இல்லை, ரொம்ப அன்பா. ஐயா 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 சாப்பிட்டு சாப்பிட்டு படிங்க ஐயா, நல்லா இருப்பீங்க ஐயா அப்படின்னு அப்படியெல்லாம் பாசம் காட்டுவாங்க. அதனால எதுக்கும் பயப்படுற ஆளு நம்ம இல்ல. அடுத்து ஒவ்வொரு போராட்டமா செய்யறேன், ஒண்ணு ஒன்னா. எது இடியட்டு இடியே விழுந்தால் நகர்றதல்ல, ஒண்ணும் இல்ல. அதனால ஒவ்வொரு போராட்டம் பாரு, எல்லாத்தையும் அறிவிச்சா நமக்கு முன்னாடி வேகமா அவனே கண்டுபிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நானும் என் தம்பியில முடிவு பண்ண தீ குளிக்கிற போராட்டம். ஏன்னா சீமானுக்கு பேர் வந்துரும்னு பல பேரும் தீ குளிச்சு சாவான். அதனால கல் இறக்குறது இந்த இருக்கிற நெருக்கடி அச்சுறுத்தலை போக்கத்தான். இந்த கல் இறக்குற என் தம்பி பாண்டியன் விக்டர் மாதிரி பிள்ளைகளுக்கு நான் சொல்றது, உங்க உடன் பிறந்த ஒரு அண்ணன், அவன் கூட பல லட்சக்கணக்கான தங்கைகள் தம்பிகள் பெரும்படை இருக்கிறவங்கிறத நீ கவனத்துல வச்சுக்கணும். ஒன்னுக்கும் பயப்படாத, ஒன்னுக்கும் பயப்படாத. அதிகபட்சம் போனா இன்னும் 10 மாசம் ஆடுவான். 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்று வரான். அதே விவசாயி, விவசாயி எனக்கு என்ன மட்டும் இல்ல, சின்னமா தான். நீ என்ன தேட வேண்டியதில்லை, சின்னத்திலே நான் தான் இருக்கேன். <laughs> அவனுக்கு தெரியல, இது சீமா மூஞ்சின்னு கொடுத்துட்டான். சீமானதான் வரைஞ்சு கொடுத்துருக்கான்னு தெரியாதுல்ல தேர்தல் ஆணையத்தில் இருக்கவனுக்கு. அவனுக்கு இப்ப ஐயா அவர் தானே அது, ஐயா இது என்னது இது இப்படியா?
சீமான் சின்னம் இல்ல, சீமானே தான் சின்னம். அதனால எப்படியாவது ஓட்டை போட்டு வெளில விட்டுரு. புரியுதா? முருகனே என் கூட கூட்டணியில் இருக்காப்ல. யாரு? முருகன், சிவன், சிவன், அப்புறம் எங்க மாயவன், திருமால், பெருமாள்லாம் ஏன் பின்னாடி தான். ஏன்னு பேரை நான் தான் இருக்கேன் அவனுக்கு. எவனும் வரமாட்டான், எவனும் வரமாட்டான். உனக்கு என்னை விட்டா நாதி கிடையாது, எனக்கு உன்னை விட்டா நாதி கிடையாது. அதனால தயவு செய்து இந்த பாருங்க, எங்க அப்பா பாருங்க, எத்தனை ஆண்டுகளா, எவ்வளவு ஆண்டுகளா இந்த கல் உரிமைக்கு போராடுறாங்கன்னு பாருங்க. அவர் கண்ணுக்கு முன்னாடி பிள்ளைகள் நாங்க வென்று வந்து காலைல திறக்கிறான், அவர் கையால திறக்கிறான். எவன் தான் வரான்னு பாக்குறோம், மூடுறோம் டாஸ்மார்க்க, அதையும் அவர் கையாலே மூடுறோம். பானை தென்னை வாரியத்துக்கு என் தம்பி பாண்டியன் எல்லாம் தலைவரா போடுறான். போற ஆடுறா பாத்துக்கிறோம்டான்ட்டு. ஒரு கிலோ கருப்பட்டி 1000 ரூபாய் அமெரிக்கால, உலக நாடுகள்ல கருப்பட்டிக்கு அலையிறாங்க, இங்க உற்பத்தி இல்ல. நாம வர்றோம், பனை தென்னை எல்லாம் சார்ந்து தொழிற்சாலை போடுறோம். வாழ்விடத்திலே அரசு வேலையை கொடுக்கிறோம். படிச்சவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை. பாய் விண்ணுதல், நார் விண்ணுதல், கொட்டான் விண்ணுதல், கருப்பட்டி செய்தல், நாட்டு சக்கரை செய்தல், பணம் கற்கண்டு செய்தல், எல்லாம் அந்த இடத்துல தொழிற்சாலை. எங்கேயும் கவர்மெண்ட் வேலை, அரசு வேலை, நீ வெளியில வர வேண்டியதில்லை. வாழ்விடத்துல வேலை தரேன் அண்ணன், நீ என்னை வெல்ல விட்டுரு, வெல்ல விட்டுரு, நான் பயன்படுத்தி காட்டுறேன். நீ என்னென்ன வேலை செய்யறேன்னு பாரு. மண்டை முழுக்க கனவு, ஒன்னே ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு, மீதியை நான் பாத்துக்கிறேன். அதனால பயப்படாத, பயப்படாத. கல்லை குடிக்க ஊக்கப்படுத்துறாரு. டேய், ஒரே கேள்விதான்டா, கல்லை குடிச்சு செத்தவன் ஒருத்தனை சொல்றான், சொத்தம்பிட்டையும் வித்தவனை காட்டுறா, நாங்க போயிடறோம்டா. ஒரு மர கல்லை குடிச்சு பாடுறா, இப்படி மினு மினுன்னு திமிரா இருக்கும்டா, திமிரா இருக்கு. அந்த இது குடல் செத்து போச்சு, ஈரக்குளம் அழுகி போச்சு, இந்த இது ஆர்கான் செத்து போச்சு, ஒரு அளவு இருக்காது, எல்லாம் தெம்பாயிரும். அதனால கல் என்ற சொல்லை ஒழிப்போம். நம்ம மூதாதை கல் உண்ணாமைன்னு பாடிட்டாங்கிறாங்க. அவன் எல்லாம் பாடினா, புலால் உண்ணாமை கூட தான் சொல்லியிருக்கான். அவன் சொல்லியிருக்கான், எல்லாம் அவனே தான் சொல்லியிருக்கான். கொல்லான் அவனை வந்து எல்லா உயிர்களும் கைகூப்பி தொழும்ன்றான். புலால் உண்ணாம இருக்கிறவனை அவனே சொல்றான். அவன் என்ன சொல்றான்? கொலையில் கொடியோரை வேந்தறுத்தல் பைங்கொள் களை கட்டந்தனோடு நேருங்கிறான். அரசனுக்கு துரோகிகளை போட்டு தள்ளுறது ஒரு ஒரு களை எடுக்கிறதுக்கு சமம்டாங்கிறான். அதனாலதான் பல இருவாளோட சுத்தம், பல வேற களை எடுக்க வேண்டியது இருக்கே. அது வந்து அதனால அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கு கிடையாது. சிறை என்றால் நிறை, தடை என்றால் உடை. எதையும் தகர்க்கும் தமிழர் பெரும்படை. அதனால தைரியமா இரு, கவலைப்படாம இரு. ஒவ்வொன்னா செய்யறோம், ஒவ்வொன்னா செஞ்சு விடுறோம். எதாவது இருக்கோ எதிர்த்து போரிட்டு நொறுக்குவோம். அப்ப என் தம்பி கூட சொன்னா, வன பாதுகாப்பு சட்டம் அண்ணே நம்ம மேல்முறையீடு செய்யலாம்னா, இங்க இருக்கிறத விட அங்க இருக்கிறவன் பெரிய, ஆமா அதெல்லாம் மேயக்கூடாதுட்டான சிக்கலாயிரும். நீதிமன்றம் சொல்லிடுச்சு, நீதிமன்றம் சொல்லிடுச்சு. எந்த மன்றம் சொல்றது நான் கேட்க தயாரா இல்லை. எங்கள் மக்கள் மன்றம் சொல்றதா எங்களுக்கு முக்கியம். நீதிபதி சொல்லிட்டாருங்கிறான், 815 டாஸ்மாக் கடையில திறக்கலாம்னு நீதிபதி சொல்றாரு. ஏற்கிறியா எதிர்க்கிறியா? எதிர்க்கிறியா? 8 சக்கர வாகனத்துல 700 லாரியில கன்னியாகுமரியில இருந்து மலையை வெட்டி எடுத்துட்டு போகலாம் கேரளாவுக்குன்னு நீதிபதி தீர்ப்பு சொல்றாப்ல. ஏற்கிறியா எதிர்க்கிறியா? இது நீதியா நீதியா? அப்ப அநீதிக்கு எதிராக புரட்சி செய்யறவன் நாங்க. அநீதியை அச்சங்கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிஹாத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கார்கள். அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடின ஒரு போராளி நம்மிடத்தில் இருந்தான், புரட்சியாளர் பழனி பாபா. அவனுடைய பிள்ளைகள் நாம் துணிந்து அநீதியை எதிர்த்து போராடுவோம். அநீதியை கண்டு எதிர்க்க துணிவில்லாதவன் தொடர்ந்து தொடர்ந்து சகித்துக் கொள்கிறான். தொடர்ந்து சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான். நாம் அடிமையாக தயாராக இல்லை. அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது நம் முன்னவர்கள் வைத்த முழக்கம். கிளர்ந்து எழுவோம். நம் உரிமை கல், நம் உரிமை கல், நம் உணவு. விரும்பி உண்போம். எதை பற்றியும் கவலைப்படாத. அண்ணன் சொல்றா கல்ல குடுறா, ஏதாவது பிரச்சனை எண்ட வாடா, எண்ட வாடா, புரட்சி வெல்லட்டும்.